எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இப்போ எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம்னா, என் மனதில் உறுத்தி கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து மாவுக்கட்டு. மாவுக்கட்டு அப்படின்னா இது என்ன அப்படின்னும் போது வேற எதுவும் இல்லைங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு மாணவிக்கு நடந்த ஒரு கொடுமையின் காரணமாக ஞானசேகரன் அப்படின்னு ஒரு பிரியாணி கடைக்காரரை அரெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த அரெஸ்ட் பண்ணுற போது அந்த எஃப் அந்த எஃப்ஐஆர் வந்து அது கசிகிறது. அந்த கசிகின்ற எஃப்ஐஆரில் கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு எதிராகவே இந்த ஞானசேகர் வந்து யாரோ ஒரு சார்கிட்ட பேசுகிற மாதிரியும் அது யார் அந்த சார் என்றெல்லாம் வந்து பகிரங்கமாக வந்து ட்ரோல் செய்யப்பட்டது. அதே போல் பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் அப்படின்னு ஒவ்வொரு கட்சிகளும் வந்து அந்த கேள்வியைத்தான் முன்வைக்கின்றன. பல மகளிர் அமைப்புகள் அதற்காக போராட்டம் செய்கின்றன. சும்மா அந்த ஒரு விஷயத்தை பெருசாக ஊதிட்டாங்க. பெருசாக ஊதி இந்த நார் அடித்து அதில் எந்த அளவுக்கு வந்து விளம்பரங்கள் தேடி அமைய முடியுமோ அந்த அளவுக்கு அது வந்து அமைந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கட்சியும் இல்லை, அந்த கட்சி பண்ணால் நான் எப்படி பண்ணாமல் இருப்பேன், நானும் பண்ணுவேன். நான் ஆர்ப்பாட்டம் பண்ணால் அந்த அந்த கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன், நம்மளும் பண்ணணும். இப்படி இதை போலவே ஒவ்வொரு கட்சியிலும் வந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த எஃப்ஐஆர் கசிந்த விஷயம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வருது. உயர்நீதிமன்றத்திலையும் இந்த கேள்வி தான் கேட்குறாங்க, எப்படிங்க எஃப்ஐஆர் கசிஞ்சது, அது ரொம்ப மிக தவறு இல்லையா? ரைட், ஓகே, இது ஒரு விஷயம். இந்த எஃப்ஐஆர் கசிஞ்சு வந்த விஷயம் ஒன்று. அடுத்த விஷயம் ஹைகோர்ட் கேட்குற ஒரு கேள்வி. முதல் நாள் நாங்கள் பார்க்கும்போது அவர் வந்து கையிலையும் காலிலையும் மாவு கட்டு போட்டிருந்தாரு. கையிலையும் காலிலையும் வந்து ஒரு மாவு கட்டு போட்டிருந்தாருன்னா அவர் பாத்ரூம் தவறி விழுந்து மாவு கட்டு போட்டாரா, அல்லது அவர் ஓடி போய் இது செவரு தாண்டி குதிக்கும் போது மாவு கட்டு போட்டாங்களா போட்டாரா, அல்லது காவல்துறையினால் மாவு கட்டு சாதாரணமாக போடப்பட்டதா, அல்லது அவர் கை காலை உடஞ்சி அவர் போடப்பட்டாரா அப்படின்னா பல கேள்விகளை வந்து ஒரு முன் வைக்கிறாங்க. அதோடு அவங்க கேட்ட மிக முக்கியமான கேள்வி வந்து, இதை போன்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து காவல்துறை மாவு கட்டு போடுறதுல ஏன் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுது, மற்ற துறைகள் ஏன் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடக்குது இல்லை, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஏன் மாவு கட்டு போகிற போகிற ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ண மாட்டேன்றீங்க? அதாவது இது சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சில டாக் எப்படி போகுது அப்படின்னா, இந்த ஞானசேகரனை கைது செய்தோம்னா இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்குது. பூதாகரமாக வெடிச்சோன்னா ஞானசேகரனை என்கவுண்டரில் போட்டு விடலாமா என்று கூட ஒரு என்று கூட ஒரு கருத்து நிலவியதாக அரசியல் வட்டாரத்தில், அரசு உயர் காவல்துறை வட்டாரத்தில் ஒரு கருத்து நிலவியதாகவும் கூட அது வந்து பேசப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே தோண்ட தோண்ட இது எந்த அளவுக்கு வந்து மற்ற அரசியல் கட்சிகள் வந்து இதை வந்து இதற்கு போராட்டம் நடத்துகிற நடத்துகிறதோ, நீங்கள் கூட எல்லாரும் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அந்த நடிகை குஷ்பு அவர்கள் கூட வந்து ஒரு பொது மேடையில் வந்து கண்ணகியின் சிலம்பை கொண்டு வந்து நான் நீதி கேட்கிறேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி நான் நீதி கேட்கிறேன்னு சொன்ன உடனே நீங்கள் கண்ணகியான்னு இவங்க பதிலுக்கு வந்து வேறு வேறு ஒரு டீம் ஒரு கேள்வி கேட்குது. நான் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக சென்னையில் தான் இருக்கிறேன், கண்ணியாக கண்ணகியாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சிலம்பு தூக்கி பேசுகிறாங்க. அது ட்ரோல் ஆகுது. ஸோ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் பிரச்சனையை வைத்து பல வகைகளில் வந்து விளம்பரமாகத்தான் வந்து இது வந்து சென்று கொண்டிருக்கிறது. ரைட்டு. ஸோ மாவுக்கட்டு என்கின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயமோ அது கெட்ட விஷயமோ, சட்டத்தின்பால் ஒரு நபரை அடிப்பது என்பதே வந்து சட்டம் அனுமதிக்காத ஒன்று. ரைட்டு. அதை தான் நீதிமன்றம் வந்து இந்த மாவுக்கட்டு எப்படி போட்டீங்க அப்படின்றதுக்குள்ளே நாங்கள் போக விரும்பலைன்றாங்க. இந்த மாவுக்கட்டு நீ போட்டது சரியா தப்பான்னு கூட நான் பார்க்க விரும்பலை. நீ போட்டியா இல்லை அவங்களே ஊத்துட்டாங்களா, நீங்கள் உடைச்சிங்களா, இல்லை எக்ஸ்ரேவா, நான் எதாவது எக்ஸ்ரே எடுத்தெல்லாம் பார்க்க விரும்பலைன்னா அந்த பொண்ணுங்க பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க இருபத்தி லட்சம் நஷ்டஈடு கொடுங்க, நாங்கள் மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரை அப்பாயின்ட் பண்ணுறோம், அவங்க விசாரிப்பாங்கன்னு. ரைட். இதில் இப்போ வந்து ஒரு ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இந்த மாவுக்கட்டு மேட்டரில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாவுக்கட்டு விட்டுடுங்க, மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தான் என்கொயரி நடக்குது. என்கொயரி நம்ம அச்சு ஊடக அச்சு ஊடகத்தில் இருக்கக்கூடிய இவங்க வந்து செய்தி கொடுக்கக்கூடிய இந்த செய்தியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளும் ஒவ்வொரு அதிகாரிகளும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக செய்கின்ற வேலைகளும் இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு அச்சு ஊடகத்தில் என்னென்ன சொல் என்னென்ன வந்துட்டு இருக்குதுன்னு இவங்க வந்து என்கொயரி பண்ணுறாங்க. மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் போடுறாங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் என்கொயரி பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த ஞானசேகரன் வீடை வந்து போயிட்டு ரைடு ரைட் பண்ணுறாங்க. ரைட் பண்ணும்போது அவங்க வீட்டில் இருந்து சில டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அதில் என்ன டாக்குமெண்ட் எடுப்பாங்க, வீடு பத்திரம் அது இதுன்னு எடுக்கிறாங்க. அதை எடுத்து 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 என்ன பண்ணுறாங்க, ரெவன்யூ ஆஃபீஸ்ட்டு கொடுக்குறாங்க. அதில் என்ன டாக்குமெண்ட் பார்ப்பா அப்படின்னு வந்தால் அதெல்லாம் வந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கோயில் நிலம். அவர் இருக்கிறது வந்து அந்த அந்த ஒரு கோயில், வெங்கடேஸ்வர பெருமாள் ஏதோ கோயில் இருக்குது. அந்த கோயில் நிலத்தில் மூணு மாடி வீடு கட்டிக்கிறதாகவும், அந்த மூணு மாடி வீடு வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குது. அந்த மூணு மாடி வீடு வந்து அவர் வீடு ஒரு வீடு மட்டும் இல்லை, பதினாறு இருபது வீடு அந்த ஏரியா ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரில் வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ரைட். அவர் வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது கோயில் நிலத்தில் கட்டியிருக்கிறாங்க. ரைட். உடனே அது குறித்து அட அரசு அடுத்த வேலை செய்யணும்ல, அடுத்த பரபரப்பு. அடுத்த ஒரு நாலு நாளில் பார்த்தீங்கன்னா உடனே ஒரு அறிக்கை வருது. யார் நம்ம ஒரு மினிஸ்டர் சேகர் பாபு அவரிடமிருந்து வருகிறது, அறநிலைத்துறை அமைச்சர்ல, கோயில் நிலத்துக்கு அவர் தானே சொந்தக்காரர், இந்த கோயில் நிலங்களுக்கு அவர் தான் பொறுப்பானவர். உடனே என்ன பண்றாரு அவரு, எஸ் நாங்கள் கார்பரேஷனும் ஹெச்ஆர்என்சியை வந்து நாங்கள் வந்து அளந்து பார்த்தோம், அவர் ஞானசேகரனுடைய வீடு வந்து பின்பகுதி வந்து கோயில் நிலத்துலையும் முன்பகுதி வந்து கார்பரேஷன் நிலத்துலையும் இருக்குது. ஆகவே அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு என்க்ரோச் பண்ணவங்களுக்கு வந்து வீடை காலி செய்வதற்கான நடைமுறைகளை இந்த இரண்டு துறைகளும் இணைந்து நடக்கின்றன. இதில் வந்து பொதுமக்கள் வந்து ஞானசேகரனை ஆக்கிரமிப்பு செஞ்சவங்களை காலி பண்ணுறது அப்படின்றது வரவேற்க தகுந்த ஒன்றுதான். எத்தனை ஆயிரம் கோயில்கள் வந்து ஹெச்ஆர்என்சியை கட்டுப்பாட்டில் இருக்குது, அதில் எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கின்றன. அந்த ஆக்கிரமிப்பில் எத்தனை நாலு மாடி அஞ்சு மாடி கட்டிடங்கள் கட்டி கொண்டு அவன் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த ஒரு சம்பவம் நடந்து விட்டது அப்படின்னு சொன்னால் நடந்ததுக்கு இருக்கக்கூடிய ஆணி வேறு முதற்கொண்டு நோண்டின்னு போயின்னு இருக்கிறீங்க நீங்கள். அதாவது இதுலேருந்து எப்படா வெளியே வர்றது, அது இதுதான் திசை திருப்புறது தானே.
இது என்ன பண்ணுவீங்கன்னு நீங்கள் நோட்டீஸ் கொடுப்பீங்க. அவன் காலி பண்ணுவான்னா அவன் மொத்த பேர் என்ன பண்ணுவான், கோர்ட்டில் போட்டு ரிட் பெட்டிஷனை போடுவாங்க. அப்போ அது கொஞ்ச நாள் இழுத்துன்னு இருக்கும். அப்புறம் திரும்பி என்ன பண்ணுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரும். திரும்பி இங்கே இருக்கிற ஆஃபீஸர் யாராவது டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க, அடுத்த ஆஃபீஸர் வரும், இப்படி இழுக்கும். இதுக்குள்ளே இவன் கேஸ் இங்கே இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படி இழுத்துனே போகும். அவன் வீடை காலி பண்ணணும், இடிக்கணும்னு. இப்போ அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறான் பார், அட பாவீங்களா, அவன் பண்ணதுக்கு எங்களெல்லாம் சேர்த்து நீங்கள் காலி பண்ணிடலாம், நாங்களும் ரோல் பண்ண முடியாது. இது வந்து இது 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 ஒரு சமாச்சாரம். அடுத்த சமாச்சாரம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இப்போ இதே ஞானசேகரன் இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு அதிகாரியும் எங்கெல்லாம் வந்து எஸ்கேப் ஆகிறாங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் வந்ததுன்னா அதிலிருந்து எப்படி நாங்கள் வந்து கடந்து போவது, பொதுமக்கள் இங்கே வந்து ஒரு சம்பவம் நடந்தால் அதிலிருந்து எவ்வாறு நேக்காக கடந்து போயிடுறீங்க. ஒரு விஷயம் நடக்குதுங்க, அதை பார்த்து நீங்கள் ஒரு குரல் கூட கொடுக்காம அதை பார்த்து அப்படியே கடந்து போறீங்க. சரி, இப்போ அதை போல வந்து அரசு அதிகாரிகள் எப்படி வந்து ஒரு விஷயத்துல வந்து கடந்து போவதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்று சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, என்கொயரியில் தெரியுது இவர் ஏழு வருஷம் பத்து வருஷமா ஒரு வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் அக்யூஸ்ட், இவர் பழம்பெருச்சாலி, இவர் பழம்பெரும் குற்றவாளி அப்படின்னு. ஸோ இப்போ அவரோட பழைய கேஸ்லாம் தோண்டி எடுக்கிறாங்க. எடுத்து அவர் மேலே ஒரு குண்டாஸ் போடுறாங்க, குண்டர் தடுப்பு சட்டம். பொதுமக்களுக்கு வேணா வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தை பற்றி வந்து தெரியாமல் இருக்கலாமே தவிர கோர்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்டுக்கு வந்து குண்டர் தடுப்பு சட்டம் என்றால் தெரியாமல் இருக்காது. அவங்களெல்லாம் காதெல்லாம் குத்த முடியாது, சின்ன வயசுலேயே குத்திட்டாங்க. அதாவது குண்டாஸ் ஆக்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பத்து பாயிண்ட் தான். டிஃபென்ஸ் என்ன நமக்கு வைக்கிறது ஜென்ரலாகவே வந்து பத்தே பத்து பாயிண்ட் தான் டிஃபென்ஸு. இப்போ பாருங்கள், இந்த குண்டா சட்டம் ஒரு மூன்று மாதத்துலோ இல்லை ஐந்து மாதத்துலோ உடைக்கப்படும். இப்போ வந்து ஒரு கள்ள, இதுக்கு இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அதை பற்றி இன்னொரு காணொலி போடுறேன். கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவு. அந்த கள்ளக்குறிச்சி விஷசாராயத்தில் செத்தவங்க நூற்றுக்கணக்கில் செத்துட்டாங்க. ஆனால் அதில் கைது பண்ணவங்களுக்கு பதினெட்டு பேர் குண்டாஸ் போட்டாங்க. அந்த பதினெட்டு பேர் குண்டாசும் உடையுது. அதை விட்டுடுங்க. ஏற்கனவே குண்டாஸ் பற்றி நான் பல்வேறு காணொலியில் வந்து பேசியிருக்கிறேன். இப்போ இதில் இந்த ஞானசேகரனுக்கு ஒரு குண்டாஸ் வந்து போடப்படுகிறது. சரி, அந்த குண்டாஸ் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு மூணு மாதம், இதுக்கு மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஒரு ஆறு மாதம் அது மேலே ஒரு ரிட் பெட்டிஷன் வருவாங்க. போட்டாங்கன்னா அதில் இதை தான் சொல்லும், இது என்னென்ன இல்லை ஜெராக்ஸ் காப்பி ஒழுங்காக வைக்கணும், டிடென்ஷன் ஆர்டர் பாஸ் பண்ணோன்னு அஞ்சு நாளுக்குள்ளே அவருக்கு கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் கொடுக்கணும், ரெண்டாவது லெஜிபிள் காப்பீஸ் வைக்கணும். இதை போன்று வந்து எல்லா வழக்கையும் அவருக்கு வந்து சொல்லி எல்லா வழக்குலையும் பெயில் ஆர்டர் காப்பி எல்லாமே அவர் சொல்லியிருக்கணும். ஸோ இதை போல் வந்து ஒரு பத்து பாயிண்ட் அந்த ஆக்ட்லேயே சொல்லியிருப்பாங்க, அதை தான் கம்ப்ளை பண்ணணும். அதை கூட கம்ப்ளை பண்ணாமல் ஒரு அவசர கதி இருந்தால் ஒரு குண்டாஸ் போட்டு ரைட் குண்டர் தடுப்பு சட்டம் கேட்டா பப்ளிக் கேட்டால் பதில் சொல்லணும்ல, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க காவல்துறை அப்படின்னா அவன் மேலே குண்டாஸ் போட்டாங்க, அவர் உள்ளகிறார். ஒன்று. ரெண்டாவது என்ன சொன்னோம், ஏங்க அவர் வந்து கோயில் நிலத்தில் வீடு கட்டிக்கிறாருங்க, அவர் வீடு காலி பண்ணுறாங்க, நோட்டீஸ் கொடுத்துட்டோம், எல்லா வீடு இடிச்சிட்டோம், வீடு இடிச்சிட்டோம், அந்த தெருவை நாங்கள் காலி பண்ணுறோம், அந்த தெருவை நாங்கள் வந்து காலி பண்ணுறோம். அடுத்து வந்து அவருக்கு மாவு கட்டு போட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம், அவருக்கு வந்து மாவு கட்டு போட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து அவருக்கு வந்து சார்ஜ் ஷீட் போடுறோம்.
அதாவது நண்பர்களே, ஒரு வழக்கு வந்து வெளியில் தெரிகிறது. வெளியில் தெரிகின்ற இந்த ஒரு வழக்கில் எவ்வளவு துரிதமாக ஒரு வேலைகள் நடக்கிறது என்றால், அவர் வீடை இடித்து இங்கே என்ன லாபம்? அதே மாதிரி இருக்கும்போது இப்போ இப்போ காட்டுற இந்த வேகத்தை மற்ற கோயில் நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிக்காம பாரு, அவனெல்லாம் காலி பண்ணுறதுக்கான வேகத்தை வந்து காட்ட வேண்டும். ஒன்று, எத்தனை எம்எல்ஏ, மந்திரி, மினிஸ்டர், அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், என்ன சொல்லுவாங்க, வார்டு மெம்பர், அவன்லாம் கட்டிக்கிறான் பார் அந்த என்க்ரோச்மெண்ட், அதெல்லாம் எடுக்கிறதுக்கான வேகத்தை காட்டணும். ரெண்டாவது, எத்தனை ஊழல் வழக்குகள் விசாரிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன, அதனை விசாரிப்பதற்கான வேகத்தை காட்ட வேண்டும். ஸோ நண்பர்களே, இதன் மூலம் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதனால தான் இது இவ்வளவு சமாச்சாரங்கள் நடக்கிறது. நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு சூழ்நிலையில தன்னுடைய கடமையை வந்து கடந்து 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 போயிடணும். இப்போ இந்த ரெண்டு அறிக்கை வந்தது பாருங்க. அதாவது ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அவர் கட்டப்பட்டது வந்து அந்த கோயில் நிலத்துல வீடு கட்டுறாங்க. உடனே ஹெச்ஆர்என்சி ஒரு அறிக்கை கொடுக்குது அஞ்சு வருஷத்தில், ஆமாம் ஆமாம் அவர் கட்டது வந்து ஹெச்ஆர்என்சியில் தான், கோயில் நிலத்துல தான் கட்டியிருக்கிறாங்க, கொடுக்கலாம் கேவலம்ல. அதனால் இவங்க சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் கோயில் நிலத்துல தான் கட்டியிருக்கிறாங்க, முன்னாடி இருக்கிற போர்ஷனு கார்பரேஷனு கார்பரேஷன் நாங்களும் இணைஞ்சு இதை வந்து பண்ணுறோம். இதெல்லாம் வந்து அதாவது ஒவ்வொருவனுக்கும் வந்து காது குத்தி காது குத்தி காது குத்தி பொதுமக்களை வந்து ஓட்டாண்டே ஐ நடுத்தரில் அலையுறதுக்கு சமம், நடுவில் வந்து அலையுறதுக்கு சமம். இதை பார்க்கும்போது தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, மக்கள் ரொம்ப அறிவாளிகளாக அறிவாளிகளாக எந்த ஒரு சமாச்சாரம் நடந்தாலும் அதை வந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதான் சொல்கிறது, பொதுமக்கள் வருமுன் காப்போம் அப்படின்னா ஒரு விஷயம் நடந்த பின்பு ஐயோ அம்மான்றதை விட விட தங்களது வாழ்க்கையை பாதுகாக்க பாதுகாப்பாக அமைத்துக்கொண்டு அமைத்துக்கொண்டு இதை போலெல்லாம் வந்து நடக்காத வண்ணம் தங்கள் பிள்ளைகளை வளர்த்து பாதுகாப்பாக வாழ்ந்து அதை போல் எவ்வாறு பாதுகாப்பாக வாழ்வது என்கின்ற கருத்தை அடுத்த தலைமுறையினருக்கு, யார் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை என்பது யார், உங்கள் மகன், உங்கள் மகள், இவங்களுக்கு வந்து எப்படி பாதுகாப்பாக நீங்கள் வாழணும் அப்படின்ற முறைகளை வந்து கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்து அவர்களை வாழ்ந்து அவர்களை இப்போ கற்றுக் கொடுத்து அவர்களை வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிவகை நாம் செய்வோம் செய்வோமேயானால் இதை போன்ற அதிகாரிகள் வந்து கடந்து செல்லக்கூடிய விஷயமோ, இதை போன்று வந்து பிறர் என்ன சொல்லுவாங்க, இப்போ அந்த கோயில் நிலத்துல வீடு கட்டுங்கிறான் இந்த ஞானசேகரன், இந்த ஞானசேகரன் பண்ண ஒரு தப்புக்காக அந்த மூணு நாலாவது இருப்பார் ஒருத்தர் பாவம் உண்மையிலே வறுமையில் வாடக்கூடிய ஒரு குடும்பமாக கூட இருக்கும், அவர் குடும்பத்தையும் சேர்த்து தூக்குறான் பார். வாடகை கொடுக்க குடும்பம் ஏழை, ஒரு ஏழை குடும்பம் கூட இருக்கும், வாடகை கொடுக்க முடியாது, வருமானம் இல்லாமல் இருக்கும், கஷ்டப்படுவாங்க, வீட்டில் நாலு பெண் குழந்தைகள் இருக்கும், அவங்க குடும்பத்தையும் சேர்த்து அந்த அரசு அதிகாரி தூக்குறான்ல. இதெல்லாம் வந்து எந்த வகையில் வந்து ஏற்புடைய இந்த வழக்குக்கு ஏற்புடையதாகவே இருக்காது. அதாவது ஞானசேகரன் செஞ்ச தப்புக்காக அந்த தெருவில் இருக்கிற எல்லாரையும் பலிகடாகிறது இந்த வழக்குக்காக. அதாக ஆக்கிரமிப்பு செய்தது வந்து சரி அப்படின்னு என்க்ரோச் பண்ண வந்து சரின்னு சொல்ல வரல.
அதே சமயத்தில் எல்லாரையும் காலி பண்ணணும்ல. இந்த சம்பவத்தில் இருக்கிற ஏன் என்க்ரோச்மெண்ட் பண்ணி ஏன் பாருங்க, மற்ற கோயிலோட கபாலீஸ்வரர் கோயிலை போட என்க்ரோச்மெண்ட் இல்லையா? பார்த்தசாரதி கோயில் ட்ரிப்ளிகேன் பாருங்க, என்க்ரோச்மெண்ட் இல்லையா? எந்த கோயிலுக்கு இல்லை? வடபழனி கோயிலுக்கு இப்போ தான் நல்லா மீட்டரி சொல்லிங்க, அங்கே இருந்தால் நாங்கள் கடைங்கெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் பாருங்க. இது மாதிரி வந்து ஆக்கிரமிப்பு அகற்றப்படாத கோயில்கள் எத்தனை இருக்கின்றனவோ அத்தனையில வந்து இந்த இந்த இதை போன்ற நடவடிக்கைகள் எடுங்கள். இது போல ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடந்து விட்டது என்பதற்காக தலையை விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையை தும்மா சொல்லுவானே, அந்த மாதிரி தலையை விட்டுட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு அப்புறம் அது ட்ராக் மாதிரி எந்த விதம் இல்லாமல் போவோம். இந்த வழக்கில் என்ன செய்யணும், அரசு என்ன தரும், மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா இந்த வழக்கில் வந்து துரிதமாக செயல்பட்டு சார்ஜ் ஷீட்டு போடணும். என்ன சார்ஜ் ஷீட் இப்போ தான் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விசாரிக்க சார்ஜ் ஷீட் போட்ட உடனே வழக்கை வந்து நடத்திடணும். அந்த யார் அந்த சாருக்கு ஒரு முடிவு வரணும். இது என்னடான்னா அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இதை வந்து ப்ராஜெக்ட் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து என்ன சொல்றாங்க, உண்மையிலேயே நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பற்றி கூட அவர்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இதை வந்து நாங்களும் போராட்டம் பண்ணோம் அப்படின்ற வகையில தான் இருக்கணும்னு சொல்லி தான் அவங்க பண்றாங்களே தவிர வேற இது எப்படி பார்ப்பது என்று தெரியல. இதுக்கு இதுக்கு கூட ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லலாம். என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி நாங்களும் வந்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமிஷனர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனு கொடுத்தோன்னா அவர் வாங்கி வைக்கிறாரு. அஞ்சு நாள் கழிச்சு வந்து உங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. இதுதான் நடக்குது. அது ஒரு விஷயம். எதிர்கட்சிகள் போராட்டத்திற்கு நம்ம தான் தினசரி செய்தித்தாளை பார்த்துட்டு இருக்கோமே. எதிர்கட்சிகள் போராட்டம் செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு அனுமதியானது மறுக்கப்படுகிறது. அது அதற்கான காரணங்கள் சுட்டி காட்டப்படுகிறது. அதற்கு என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டப்படுகிறது. எனக்கு அஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, வேற ஒரு அவங்க அதே ஆளுங்கட்சி தரப்பு என்ன பண்றாங்க, வேற ஒரு விஷயமாக ஒரு ஆளுநர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு அவங்க வந்து பர்மிஷன் கேட்டால் அவங்க உடனே பர்மிஷன் கொடுத்து அவங்க வந்து போராட்டாங்க. அதனால வந்து கவர்னர் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட நீதியரசர் முன்னாடி ஆஜராகி அதுக்கு வந்து ஒரு பர்மிஷன் கேட்குறாரு. நாங்கள் ரிட் பெட்டிஷனை போடுறோம், எங்களுக்கு வந்து போடுங்க, அது நீங்கள் ஃபைல் பண்ணுங்கன்றார். ரைட்டு. அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு வருது. வந்த உடனே அந்த சமாச்சாரத்தை படிக்கிறாரு. படிச்சுட்டு அதே ஜட்ஜு இப்போ சொன்ன விஷயங்களை திருப்பி சொல்றாரு. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எல்லா அரசியல் கட்சியிலும் ஏன் வந்து வந்து விளம்பரம் தர்றீங்க? ஒரு அதாவது ஒரு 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 நபரினுடைய கண்ணியத்தை காப்பாற்றுவது, அது ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம், பாலின பாகுபாடு இல்லாமல், என்ன சொல்றாங்க, ஜெண்டர் டிஃபரன்ஸ், பாலின பாகுபாடு, ஆண் பாதிக்கப்பட்டாலும் போராடுங்கள், பெண் பாதிக்கப்பட்டாலும் போராடுங்கள், இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயத்துல அனைத்து அரசியல் கட்சிகளும் வந்து மிக மிக வருத்தப்படக்கூடிய அளவிலே விளம்பரம் தேடுவது போலத்தான் இதை வந்து நீங்க செய்றீங்களே ஒழிய இதை வந்து வேற எப்படியும் பார்க்க முடியாது என்று அதை வந்து த தள்ளுபடி பண்றாரு. இதை தலையிட விரும்பவில்லை, அப்படியே வெளியே வர்றாரு. ஆனால் அந்த வழக்கறிஞரை பொறுத்தவரைக்கும் அந்த வழக்கு தோல்வி வழக்காக கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து நீதிமன்றங்கள் வந்து ஒரு நடுநிலை பார்வையோடு தானே இதை பார்க்கும். நீதிமன்றம் எப்படி பார்க்கணும்னா, இதே விஷயத்தை ஏன் திருப்பி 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 பேசி வெந்த புண்ணிலேயே வேலை பாய்ச்சுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 பிரச்சனையை வந்து முடிக்கிறாங்க. அதனால் எனதருமை நண்பர்களை, மீண்டும் மீண்டும் வந்து இதை பற்றி பேசாமல் இதை வந்து சற்று ஆற விட்டு விட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் நியூ போலீஸ் ஆஃபீஸர் அவங்க முழுக்க முழுமையாக விசாரித்து இதில் உடனடியாக அவர்கள் வந்து பொதுமக்கள் எதிர்பார்க்கப்படுவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த வழக்கினுடைய ட்ரையல் உடனடியாக கமிட் செய்யப்பட்டு அந்த வழக்கினுடைய ட்ரையல் நடக்கப்பட்டு நடத்தப்பட்டு உடனடியாக வந்து குற்றம் செய்து செய்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தால் மட்டுமே நீதி வந்து இந்த விஷயத்தில் வந்து நிலைநாட்டப்படும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே, வணக்கம்.